Hi, welcome back to my YouTube channel Bramthew. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பங்கு சந்தையை வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு பெரிய அளவில் சரிவை நம்ம பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பாயிண்ட் சரிஞ்சிட்டு திருப்பி ஒரு ஆயிரம் பாயிண்ட் ஏற்றத்தை நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. ஒன்ஸ் அகைன் வந்து பங்கு சந்தை வந்து எகெயின் ஒரு இறங்கும் முகத்தை நம்மளாட்டி பார்க்க முடியுது. இப்போ நடந்துகிட்டு இருக்க இந்த யூஎஸ் மார்க்கெட்டில் நடக்கிற அந்த விஷயங்களும் சரி, அது மாத்திரம் இல்லாமல் வேர்ல்டு வைடாக நடக்கிற சில பிரச்சனைகளும் வந்து பங்கு சந்தையை வந்து பெருசாக பாதிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட நிகழ்வில் நம்ம முதலீடு செய்வதற்கு சிறந்த ப்ளூ சிப் ஸ்டாக்கில் வந்து பிக் பண்ணுறதுக்கு கரெக்டான டைம். இந்த டயத்தில் நாம் எப்படிப்பட்ட ஸ்டாக்கில் நம்ம தேர்ந்தெடுக்கிறது, எப்படி நம்ம தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப எளிதாக நான் உங்களுக்கு விளக்க போகிறேன். இது வந்து ரொம்ப பெரிய ஒரு ரிஸ்க் உள்ள ஸ்டாக்கில் நம்ம முதலீடு பண்ண போகிறது கிடையாது. உங்களுக்கு நல்ல பரிச்சயமான ஸ்டாக்கில் தான் நம்ம முதலீடு பண்ண போகிறோம். ஸோ அப்படிப்பட்ட ஸ்டாக்கில் வந்து எப்படி நம்ம தேர்ந்தெடுக்கிறது, ப்ளூ சிப் ஸ்டாக்லேயே வந்து ஏகப்பட்ட ஸ்டாக்கில் இருந்தாலும் நம்ம செலக்டிவாக எத்தனை ஸ்டாக்கில் வந்து பிக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து இதில் வந்து நான் உங்களுக்கு நான் ஒரு எட்டு மியூச்சுவல் ஃபண்ட் எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த எட்டு மியூச்சுவல் ஃபண்டும் பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப்பில், அதாவது ப்ளூ சிப் ஸ்டாக்கில் முதலீடு பண்ணக்கூடிய மியூச்சுவல் ஃபண்டுகளோட அந்த பேர்களை தான் எடுத்து கொடுத்துருக்கேன். இதில் பேசிவ் ஃபண்டுகளையும் நான் எடுத்து கொடுத்துருக்கேன், ஆக்டிவ் ஃபண்டுகளையும் எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த ஃபண்டுகள் வந்து எப்படி மியூச்சுவல் ஃபண்டை வந்து தேர்ந்தெடுக்குது, அதாவது அந்த ஃபண்டுகள் தேர்ந்தெடுத்திருக்க அந்த ஸ்டாக்லேருந்து நாம் எப்படி வந்து செலக்டிவாக ப்ளூ சிப் ஸ்டாக்கில் நம்ம தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இதில் டிஃப்ரெண்ட்டான பேசிவ் ஃபண்டுகள் இருக்குது. அதாவது பந்தனோட நிஃப்டி ஹண்ட்ரடில் இருக்கிற லோ வேலட்டிலிட்டி ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ஸ்டாக்கில் அவங்க முதலீடு பண்ணுறாங்க. அதற்கு அடுத்தது எடில்வைஸோட நிஃப்டி ஹண்ட்ரடில் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து ஒரு குவாலிட்டியாக இருக்கிற ஒரு முப்பது ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது ஹெச்டிஎஃப்சி பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட் இருக்குது, இது வந்து டைனமிக் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. அதற்கு அடுத்தது ஹெச்டிஎஃப்சியோட நிஃப்டி ஹண்ட்ரட் குவாலிட்டி தேர்ட்டி, அதாவது குவாலிட்டி தேர்ட்டியாக இருக்கிற ஸ்டாக்கில் வந்து தேர்ந்தெடுத்து அந்த ஃபண்டில் வந்து முதலீடு பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட ஃபண்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மள்ட்ட வந்து ஒரு மூன்று ஃபண்டுகள் இருக்குது. இந்த மூன்று ஃபண்டுகளும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு சேம் ஸ்டாக்கில் தான் பிக் பண்ணியிருப்பாங்க. அதற்கு அடுத்தது மிரே அசட்டோட லார்ஜ் கேப் ஃபண்ட் இருக்குது, அப்புறம் நிப்பான் இண்டியாவோட லார்ஜ் கேப் ஃபண்டு, பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு, ஃபைனலாக வந்து U T I nifty fifty index fund. இந்த ஃபண்டுகள் ஹோல்ட் பண்ணக்கூடிய ஸ்டாக்கள் எடுத்து அதுலேருந்து வந்து டாப்பாக அவங்க ஹோல்ட் பண்ணக்கூடிய ஒரு இருபத்தஞ்சு ஸ்டாக்கில் பிக் பண்ண போகிறோம். அந்த இருபத்தஞ்சு ஸ்டாக்கில் எந்த ஸ்டாக் வந்து எல்லா ஃபண்டுகளும் வந்து ஹோல்ட் பண்ணுது அந்த ஸ்டாக்கை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கலாம். அதற்கு வந்து நான் இப்போ என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா வந்து ஒரு எக்ஸலில் வந்து இந்த ஃபண்டுகள் ஹோல்ட் பண்ணக்கூடிய அந்த இருபத்தஞ்சு ஸ்டாக்கில் வந்து உங்களுக்கு லிஸ்ட்டை காட்ட போகிறேன். அதற்கு அடுத்தது நம்ம ஃபார்முலாவில் போய் எப்படி நம்ம பிக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம்.
ஸோ இந்த எக்ஸல் ஃபைலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதில் எல்லா ஃபண்டுகளோட அந்த ஃபண்டுகளோட பேர் இங்கே இருக்குது. அதற்கு அடுத்தது அசெட், அதாவது இந்த ஃபண்டு ஹோல்ட் பண்ணக்கூடிய ஸ்டாக்குகளோட எத்தனை ஸ்டா எந்த ஸ்டாக்கில் வந்து எத்தனை ஹோல்டிங் வச்சுருக்காங்க, அந்த ஸ்டாக்குகளோட பி இருக்குது, அதுக்கப்புறம் அதோட செக்டார் இருக்குது, எந்த ஸ்டாக் பேர் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதில் நான் ஒவ்வொரு கலராக டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டியிருக்கேன். ஹெச்டிஎஃப்சி பேலன்ஸ் ஃபண்ட் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஸ்டாக்கில் வந்து தேர்ந்தெடுத்து அதை நான் எடுத்து கொடுத்துருக்கேன். இதெல்லாம் வந்து டாப் ஹோல்டிங் ஸ்டாக்கெல்லாம் இருக்குது. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பராக் பாரிக் அந்த ஃபண்டு வந்து எந்த ஸ்டாக்கில் வந்து எந்த அளவு விகிதம் வந்து ஹோல்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த விஷயங்கள் நீங்கள் பார்க்குறீங்க. அதற்கு அடுத்தது கீழே போனீங்கன்னா நிஃப்டியோட U T nifty fifty index fund வந்து எப்படிப்பட்ட ஸ்டாக்கில் ஹோல்ட் பண்ணுறாங்க. உதாரணமாக வந்து இதில் ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கிட்டத்தட்ட தேர்ட்டீன் பர்சன்ட் ஹோல்ட் பண்ணுறாங்க. அதாவது இதே சேம் ஸ்டாக்கில் வந்து பராக் பாரிக்கும் ஹோல்ட் பண்ணுறாங்க, அவங்க எயிட் பர்சன்ட் ஹோல்ட் பண்ணுறாங்க. ஹெச்டிஎஃப்சி பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டு பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து அவங்க five point seven one percent வந்து ஹோல்ட் பண்ணுறாங்க. அதற்கு அடுத்தது கீழே போனீங்கன்னா Bandhan low volatility index fund பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து பெரிய அளவில் கிடையாது, ஏன்னா அவங்களோட ஹோல்டிங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதற்கு அடுத்தது கீழே நெஸ்லே இந்தியா ஹோல்ட் பண்ணுறாங்க அந்த எடில்வைஸோட டாப் தேர்ட்டி இண்டெக்ஸ் ஃபண்டில். அதற்கப்புறம் எகெயின் கீழே நம்ம பார்க்குறப்ப அந்த ஃபண்டும் பார்த்தீங்கன்னா நெஸ்லே பெரிய அளவில் ஹோல்ட் பண்ணுறாங்க. ஹெச்டிஎஃப்சி பேங்க் இருக்குது, ஹிந்துஸ்தான் யூனிலிவர் இருக்குது, இன்ஃபோசிஸ் இருக்குது, கோல் இந்தியா இருக்குது. ஸோ இப்படி நம்ம எல்லா ஃபண்டுகளையும் இது ஈவன் வந்து ஆக்டிவ் ஃபண்டுகளையும் நான் அதே லிஸ்ட்டில் எடுத்து கொடுத்துருக்கேன். ஹெச்டிஎஃப்சி பேங்கை பொறுத்த வரைக்கும் மிரேஸ்டோட லார்ஜ் கேப் ஃபண்டில் வந்து டென் பர்சன்ட் ஹோல்ட் பண்ணுறாங்க. அதற்கு அடுத்தது கீழே போனீங்கன்னா நிப்பானோட லார்ஜ் கேப் ஃபண்டு வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து கிட்டத்தட்ட nine point five nine percent வந்து ஹோல்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணியாச்சு, இப்போ கிட்டத்தட்ட நம்மள்ட்ட இருக்கிறது வந்து இரநூறு ஸ்டாக்கில் வந்து நம்ம இப்போ இந்த ஃபண்டுகள்லேருந்து நம்ம பிக் பண்ணியாச்சு. ஸோ இந்த ஸ்டாக்கில் வந்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்களோட பேரை மாத்திரம் நான் இப்போ நான் பிக் பண்ண போகிறேன். ஸோ அந்த ஸ்டாக்களோட பேரை வந்து நான் செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் காப்பி பண்ணியிருக்கேன். அடுத்தது இன்னொரு ஷீட்டில் வந்து நான் இதை வந்து நான் பேஸ்ட் பண்ண போகிறேன். இப்போ நான் அந்த ஸ்டாக்களோட கிட்டத்தட்ட இரநூறு ஸ்டாக்கில் வந்து நான் இதில் பேஸ்ட் பண்ணிட்டேன். இதில் வந்து எல்லா ஸ்டாக்கும் வந்து ஓவர்லாப்பிங்கும் இருக்கும். ஏன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபண்டுகளும் வந்து இதே சேம் ஸ்டாக்கில் ஹோல்ட் பண்ணுறாங்க. அதனால் வந்து இதில் வந்து இருக்கிறது வந்து ஓவர்லாப்பிங் இருக்கும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இதில் போய்ட்டு டேட்டாவில் போய் டூப்ளிகேட், அதாவது எந்தெந்த பேர் வந்து எகெயின் அண்ட் எகெயின் வருதோ அதை வந்து நான் டூப்ளிகேட்டை ரிமூவ் பண்ண போகிறேன். ஸோ ரிமூவ் டூப்ளிகேட் அப்படின்னு போடுறேன். எந்த காலம்னு கேட்குது, காலம் ஏன்னு நான் செலக்ட் பண்ணிட்டேன். அடுத்தது ஓகே கொடுத்தாச்சு. இப்போ வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி மூணு டூப்ளிகேட்டை வந்து ரிமூவ் பண்ணியிருக்கு. ஃபைனலாக நம்ம கிடச்சிருக்க வேல்யூ பார்த்தீங்கன்னா எழுபத்தேழு யூனிக் ஸ்டாக்களோட பேர் கிடச்சிருச்சு. இப்போ அந்த ஸ்டாக்கில் வந்து இன்னும் நம்ம எப்படி ஃபில்டர் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த ஸ்டாக்கில் ஃபில்டர் பண்ணி வந்து நமக்கு பாக்கி இருக்கிற அந்த செவன்ட்டி டூ செவன்ட்டி செவன்னா செவன்ட்டி செவன் ஸ்டாக்கில் வந்து நம்ம இப்போ நம்ம காப்பி பண்ணிவிட்டு அது அடுத்த சீட்டில் போய் நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் வந்து நான் கம்பெனியோட பேரில் அந்த ஸ்டாக்களோட பேர் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஃபார்முலா நான் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதில் போய் நான் பேஸ்ட் பண்ணுறேன். நான் ஒன்ஸ் பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்டாக்கில் வந்து எத்தனை ஃபண்டில் இருந்துச்சு அப்படிங்கிற அந்த டீட்டெயில் நம்மளாட்டி பார்க்க முடியுது. ஸோ எல்லா ஃபண்டுகள்லையும் வந்து எத்தனை தடவை ரிப்பீட் ஆகிருக்கு அப்படிங்கிற அந்த கவுண்ட்டு தான் இங்கே நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இதில் நான் என்ன பண்ண போகிறேன், அதிகபட்சமாக வந்து நமக்கு எட்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு.
ஓகே, ரொம்ப இல்லாட்டி ஒரு இவ்வளோ ஸ்டாக்களோட அந்த டீட்டெயில் நமக்கு கிடச்சிருச்சு. அடுத்தது நான் இப்போ நான் ஷார்ட் பண்ணியிருக்கேன். அதாவது லார்ஜ்லேருந்து ஸ்மால் நம்பருக்கு வந்து நான் ஷார்ட் பண்ணியிருக்கேன். அப்படி பார்க்குறப்ப டாப் ஸ்டாக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து எல்லா மியூச்சுவல் ஃபண்டுகளையும் வந்து கிட்டத்தட்ட எட்டு மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சியோட பேங்க்கோட ஷேரில் வந்து அவங்க முதலீடு பண்ணுறாங்க. அதற்கு அடுத்தது வந்து இன்ஃபோசிஸில் வந்து ஒரு எட்டு மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறாங்க. மாருதி சுசுக்கியில் ஒரு எட்டு மியூச்சுவல் ஃபண்ட்லையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்டுகளும் வந்து எப்படிப்பட்ட எத்தனை கவுண்ட்டில் வந்து அவங்க ஸ்டாக்கில் ஹோல்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட இந்த நம்ம வந்து ஒரு பத்து ஸ்டாக்கில் தேர்ந்தெடுத்துக்கலாம். இந்த பத்து ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் பெரிய அளவில் முதலீடு இருக்குது. அதற்கு அடுத்தது இன்ஃபோசிஸில் இருக்குது, அதுக்கப்புறம் மாருதி சுசுக்கியில் இருக்குது, itc, அப்புறம் Tata consultancy service, H C L technology, I C I C I bank இருக்குது, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி இருக்குது, ஹிந்துஸ்தான் யூனிலிவர், அப்புறம் வந்து ஆக்சிஸ் பேங்க், இப்படிப்பட்ட ஸ்டாக்கில் இருக்குது. இந்த ஸ்டாக்கில் வந்து இப்போ மார்க்கெட் ஃபாலில் எந்த அளவு விலை குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஸ்டாக்கில் இங்கே வந்து இது வந்து கடந்த ஒரு மாதத்தில் வந்து எந்த அளவு அதிகமாக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தெட்டு ரூபாய்க்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து விலை குறைஞ்சி ஃபோர் பர்சன்ட் இறங்கிருந்துச்சு, அதாவது எண்பத்தொம்பது ரூபா குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து திருப்பி ஒரு ஸ்லைட்டாக இப்போ அதிகமாகி இப்போ எழுநூற்றி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்குது. இந்த ஸ்டாக்கோட கரண்ட் பிஇ ரேஷியோ என்ன அப்படிங்கிற அந்த டீட்டெயில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த ஸ்டாக்கோட என்னென்ன வந்து இந்த நிறுவனத்தோட க்ரோத் என்ன, அதுக்கப்புறம் வந்து சேலஞ்சஸ் என்ன இருக்குது அப்படிங்கிற அந்த டீட்டெயில் பார்க்கலாம். இந்த ஸ்டாக்கில் வந்து அதிகபட்சமாக எவ்வளோ வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எட்டு ரூபா அப்படிங்கிற அளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா இந்த ரிசர்ச் சைட்டில் வந்து நம்மளாட்டி பார்க்க முடியுது. இது இந்த அளவு போயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ இல்லாட்டி கூட அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வருஷம் இந்த மார்க்கெட் வந்து ஸ்டேபிள் ஆனதுக்கப்புறம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும். அடுத்தது இன்ஃபோசிஸை நம்ம பார்க்கலாம். அடுத்தது இன்ஃபோசிஸை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு வாரத்தில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுலேருந்து எந்த அளவு ஃபாலாக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டீன் பர்சன்ட் அப்படிங்கிற அளவுக்கு ஃபால் இருந்துச்சு. ஒரு வருஷத்தில் நம்ம பார்க்குறப்ப பெரிய அளவில் எந்த க்ரோத்தும் கிடையாது. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாய்க்கு இருந்துச்சு. இன்றைக்கி இதோட ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி நானூற்றி மூணு ரூபாவாக இருக்குது. ஸோ இதோட வீழ்ச்சி வந்து இதுலேருந்து இந்த அளவு விழுந்திருக்கு. அதாவது நம்ம யாராச்சும் வாங்குறதா இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி ஐம்பது ரூபா வந்து விலை குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இந்த கிராஃப் காட்டுது. அதுக்கப்புறம் கீழே போனீங்கன்னா எத்தனை பேர் எத்தனை அனலிஸ்ட் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக்கோட பி ரேஷியோ என்ன, பிபி ரேஷியோ என்ன, டிவிடெண்ட் ஈல்டு எவ்வளோ அப்படிங்கிற அந்த டீட்டெயில் இருக்குது. இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அதிகபட்சமாக ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இதில் ஈவன் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்க அந்த தாரிஃப் கிரைசிஸில் வந்து நிறையா பங்கு சந்தையில் வந்து பெரிய பெரிய ஐடி நிறுவனத்தோட ஸ்டாக்கெல்லாம் விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெவன்யூ க்ரோத் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது நீங்கள் பார்க்குறது மாருதி சுசுக்கியோட இந்த ஒன் இயர் சார்ட் பார்க்குறீங்க. இதில் ஒரு வருஷத்தில் பெரிய அளவில் க்ரோத் எதுவும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த பங்கு சந்தை அதிகபட்சமாக பதிமூணாயிரத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இறங்கிட்டு திருப்பி பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக வந்து இந்த டயத்தில் வந்து பிப்ரவரியில் வந்து பதிமூணாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு சாரி நூற்றி முப்பத்தொம்பது வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் இறங்கி eleven thousand four hundred fifty seven அப்படிங்கிற அளவுக்கு குறைஞ்சிருக்கு. இந்த ஸ்டாக்கோட பி ரேஷியோ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. சரி, மாருதி சுசுக்கியை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு டெக்னாலஜி இல்லாட்டி கூட வந்து ஒரு கடைநிலையில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அதிகபட்சமாக நீங்கள் ரோட்டில் போனீங்கன்னா ஒரு பத்து காரை பார்த்தீங்கன்னா அதில் எப்படியும் ஒரு ஏழு கார் வந்து மாருதி காரை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த அளவு வந்து மாருதி எல்லாத்தையும் வந்து ஓரளவு வந்து எக்கனாமிக்காக இருக்குது. சேஃப்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. பட் ஒரு சாமானியமான மனுஷன் வந்து நம்ம வாங்குறதுக்கு இப்படிப்பட்ட கார்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஏன்னா அதோட ப்ரைஸ் தான் ஒரு முக்கிய காரணம். அதுக்கப்புறம் இப்போ இவி வந்ததுனால இந்த ஸ்டாக்குகளோட ப்ரைஸு இன்னும் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக வந்து இது சிக்ஸ்டீன் தௌசண்ட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சொல்கிறாங்க. பட் இதெல்லாம் வந்து ஃபியூச்சரில் எந்த அளவு நடக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒன்றும் கிடையாது. ஸோ இப்படி நம்ம ஒவ்வொரு ஸ்டாக்கில் வந்து நம்ம பார்த்ததை வந்து நம்ம அலசலாம். இது வந்து நான் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு மூணு ஸ்டாக்கை பற்றி தான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நீங்கள் மற்ற ஸ்டாக்கில் நீங்களே வந்து ஓனாக அனலைசிஸ் பண்ணுங்கள். இந்த பங்கு சந்தை சரிவில் சப்போஸ் நீங்கள் வந்து நிறைய தேவையில்லாத ஸ்டாக்கில் வச்சுருந்தீங்கன்னா இப்படி நல்ல ஒரு ப்ளூ சிப் ஸ்டாக்கெலாம் பார்த்து வாங்குறப்ப வந்து உங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக நீங்கள் ஃபைன் டியூன் பண்ணிக்க முடியும். ஸோ ஒரு ஸ்டாக்கை எப்படி பிக் பண்ணுறதுக்கு வந்து பெரிய ரிஸ்க் இல்லாமல் நம்ம ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் ஹோல்ட் பண்ணக்கூடிய அந்த டாப் ஸ்டாக்கில் வாங்குறது மூலம் நம்மளோட போர்ட்ஃபோலியோ வந்து நல்லா கட்டமைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.